அதுதான் ரொம்ப தப்பு. அதாவது எஃபிஷியன்சி பார்ன்னு நம்ம சொல்லுவோம். பதினோரு மணிலேருந்து ஐந்து மணி வரைக்கும். ஏன்னா ஒருத்தர் எவ்வளோ நாள் தூங்கலான்னு கேட்டால் ரொம்ப முக்கியமாக six hours for a scholar, seven hours for a traveller, eight hours for a தெருப்பொறுக்கிக்கு. So ஆறு நீங்கள் முக்கியமாக பார்த்துருந்தீங்கன்னா ஆறு மணி நேரம் தூக்கம் பதினோரு மணிலேருந்து ஐந்து மணி வரைக்கும் இருக்கணும். முழிச்சுட்டு இருந்துட்டு ரெண்டு மணிக்கு எழுந்து அப்புறம் ராத்திரி பத்து காத்தால பத்து மணி வரைக்கும் படிச்சுட்டு தப்பு. ஏன்னா கடவுள் அதுலேயும் ஒரு மிஸ்டேக் பண்ணுவார். ஆறு இயற்கைன்னு வச்சுக்கலாம். முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, மூளை கரெக்டாக eleven to fourteen, eleven to four A M neurotransmitters are produced. Educative children, please avoid reading or using the computers after eleven P M. அது வந்து பண்ணால் வந்து டெஃபினட்டாக எஃபெக்ட் தப்பாகும்.
ம் ம்
அண்டு எஃபிஷியன்சி பார், நீங்கள் நூறு பர்சன்ட் படிச்சிங்கன்னா ஞாபகத்தில் முப்பதுலேருந்து நாற்பது பர்சன்ட் இருக்கும் ராத்திரி.
அவ்வளோதான்,
அதே நீங்கள் அஞ்சு மணிக்கு மேலே எழுந்து படிச்சிங்கன்னா நல்லது, அது வந்து நல்ல எழுபத்தஞ்சி பர்சன்ட் இருக்கும். ஸோ மூளை நல்லா வேலை செய்யணுன்னா நல்லா தூக்கம் வரணும். இன்னொன்று முக்கியமாக வயசான காலத்தில் நம்மெல்லாம் நினச்சின்னு இருக்கோம் இந்த டிமென்ஷியான்றது வந்து மாட்டாமல் இருக்கணும்னா நம்ம ஒழுங்காக தூக்கத்தை கொடுத்தோம்னா அந்த தூக்கத்தில் கழிவுப் பொருட்களை மூளை வந்து தூக்கி எறிஞ்சிடும்.
தள்ளிடும்.
அது வந்து நிகழ்ச்சி நடக்காமல் இருக்கும்.